Streets of SRIRANGAM என்கின்ற மார்கழி மாத இந்த கல்ச்சுரல் ஈவெண்ட் மிக மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பொதுமக்களுக்கும், பல்வேறு விதமான போட்டிகளை கலந்து கொண்டு பரிசு பெற வருகை தந்திருக்கின்ற எனது அன்பு மாணவ செல்வங்களுக்கும், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் பழனியாண்டி அவர்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Rotarian Srinivasan sir, Annadurai sir, Ram sir, Manikandan, Keerthi உள்ளிட்டோருக்கும், வருகை தந்திருக்கின்ற சகோதரர் ராமசாமி, எங்களுடைய கோட்டத் தலைவர் மதிவாணன், அண்ணன் செங்குட்டுவன் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான ஒரு கேதரிங். கிட்டத்தட்ட ஒரு குறிப்பாக ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுடைய துறையில் கலை பண்பாட்டு விழா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் வச்சுருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் அது நடக்கும். கலையரசன் விருது, கலையரசி விருதுகள் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு. கிட்டத்தட்ட இதில் மட்டும் கலந்து கொள்கின்ற மாணவ செல்வங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா more than forty lakh students அதில் வந்து கலந்துக்குவாங்க. நாற்பது லட்சம் பிள்ளைங்க ஸ்கூல் லெவலில், ஜோன் லெவலில், அந்த யூனியன் லெவலில், அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில், பிறகு ஸ்டேட் லெவலில் கலந்துக்கிட்டு அவர்களுக்கான அந்த விருதுகள். இது பிள்ளைகளுடைய அந்த தனித்திறமையை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. அகாடமிக் ஸ்டடீஸ் அவசியம்தான், வாங்கக்கூடிய மார்க் அவசியம்தான். அதை கடந்து அந்த குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பேஷனேட்டாக ஏதாச்சும் ஒரு தனித்திறமை வளர்த்து கொள்ள வேண்டும் ஒரு ஆசை இருக்கும் தெரியுமா? நல்லா பாட்டு பாட தெரியும் சில குழந்தைங்களுக்கு, சில குழந்தைங்க நல்லா நடனம் ஆட தெரியும், சில குழந்தைங்க அழகாக கவிதை எழுத தெரியும், சில குழந்தைங்களுக்கு நல்லா ஒரு பாட்டு பாடுறதுக்காக இருந்தாலும் சரி, ஸோ ஓவியம் வரைகிறது, இப்படி தனித்திறமைகள் இருக்கும் இல்லையா? அதை கண்டறிய வேண்டியதும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய பொறுப்பாகத்தான் அதை பார்க்குறேன். அதனால தான் இது போன்ற போட்டிகளை நாங்களும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு இந்த நட்சத்திர அந்த ஈவெண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து இது ரொம்ப அழகாக இதை ஒருங்கிணைக்கும் பொழுது இது ஒரு கேதரிங்காக மட்டும் இல்லை, இந்த குழந்தைங்களுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடியது எது அப்படிங்கிறது நாட்டு மக்களுக்கு ஏன் அந்த குழந்தைங்களுக்கே அறிமுகப்படுத்தக்கூடிய, குழந்தைங்களோட பெற்றோர்களுக்கே அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்குறேன். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம பெற்றவங்களுக்கும் சரி, ஈவன் அந்த குழந்தைங்களுக்குமே தெரியாது நம்ம பிள்ளைக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதெல்லாம். இந்த மாதிரியான ஒரு மேடை நிகழ்வு மூலமாக அதை அவங்க வந்து வெளிப்படுத்தும் போது தான் நமக்கே ஒரு ஆச்சரியம், நம்ம பிள்ளைய அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுது, நம்ம பிள்ளைய அவ்வளோ அழகாக பாட்டு பாடுது என்கின்ற அந்த உணர்வு ஏற்படும் இல்லையா? ஸோ அதற்கான ஒரு பிளாட்ஃபார்மாகத்தான் இந்த மேடை. அதனால தான் இதுக்கான தேதியை கேட்க வரும்போது கூட ஒரு இரண்டு மூணு நாட்கள் முன்னாடி தான் கேட்டாங்க. கேட்டேன், யாரெல்லாம் கலந்துக்கிறா, ஸ்ட்ரீட்ஸ்னால் வெறும் பெரியவங்களாக கலந்துக்கிற மாதிரி இருக்குமா, இது இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் மாதிரி இருக்குமா அப்படிங்கும்போது அவங்க சொன்னாங்க, ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட்டாக நாங்கள் வந்து இதை பண்ண போகிறோம், நாங்கள் அது நிறையா மாணவ செல்வங்கள் கலந்து கொள்கிறாங்கன்னு சொல்லும்போது அப்போ கண்டிப்பாக நான் வரேங்க, அது எவ்வளோ நேரமாக இருந்தாலும் நான் வந்துட்டு நான் போகிறேங்க அப்படின்னு நான் சொல்லிவிட்டு இப்போ நேரடியாக உங்களை பார்ப்பதற்காக இங்கே வந்திருக்கேன் நான்.
இங்கே உரையாற்றியவங்க சொன்ன மாதிரி அந்த ஸ்கூலுக்கான கட்டடங்களை உடனடியாக அதை செய்து கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி கூட ஒரு நன்றி பாராட்டினார்கள். முழுமையாக அந்த நன்றி என்பது நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் சேரும். ஏன்னா ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஏறத்தாழ ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு எங்கெங்கெல்லாம் பழுதடைந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றோ அதை இடிச்சுட்டு அங்கே புதுசாக கட்ட வேண்டும் என்கின்ற அந்த பணியை தொடர்ந்து, அதனால தான் இது வரைக்கும் இந்த நாலரை வருஷத்தில் ஒன்பதாயிரத்தி இருபத்தி நாலு class rooms and toilets, compound சுவர், லேப்ஸ் எல்லாம் கட்டியிருக்கோம் என்று சொன்னாலும் ஆங்காங்கே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இடியுது அப்படின்னா அதை பத்திரிகையில் மிகப்பெரிய செய்தியாக, ஏன்னா அதுக்கும் சேர்த்து தான் நாங்கள் பணியாற்றிட்டு இருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் கட்டி முடிக்கப்பட்ட அந்த பில்டிங்லாம் இப்போ நாம் தொடர்ந்து இந்த நாலு வருஷமாக நம்ம கட்டிட்டு இருக்கோம். இனி வருங்காலத்தில் எங்களுடைய எய்ம் என்பது மோர் தென் எயிட்டீன் தௌசண்ட் வகுப்பறைகள் கட்ட வேண்டும். ஸோ அதை நோக்கி ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இது வெறும் பள்ளிக்கூடத்தோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் இல்லை, படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய அந்த பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும். பிள்ளைகளை வளர்த்து எடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. ஏன்னா வருங்கால தலைவர்களே அவங்க தான். நீங்கள் மேடையில் நாங்கள், நானும் அண்ணன் பழனியாண்டி போன்றவர்களாம் இன்றைக்கி சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிறோன்னா, ஏன் இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இங்கே டான்ஸ் ஆடுற குழந்தைங்க ஒரு சீஃப் கெஸ்ட்டாக இங்கே உட்காரும்போது நாங்கள் கீழே உட்காந்து கைத்தட்டுகின்ற அளவிற்கு அவங்க உயர்ந்து வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆக வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நல்ல ஈவெண்ட்டை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.